கதிர்காம முகநூல் பக்கத்தின் ஸ்பான் மீடியா ஊடகப் பிரிவினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கடந்த 2022ஆம் ஆண்டு எமது தாகசாந்திக்கான தளத்தினை வனாந்தரத்தில் அமைப்பதற்கு முதல் நாள் உகந்தை முருகன் ஆலயத்தில் தங்கியிருந்த வேளையில் புனித பாத யாத்திரையினை மேற்கொள்வதற்காக வருகை தந்திருந்த பக்தர்களின் கடந்த கால யாத்திரையின் போது அவர்களது அனுபவங்கள், அத்துடன் அவர்களுக்கு ஏற்பட்ட மகிமைகளையும் கேட்டறிந்தோம். அந்த வகையில் அவ்விடயங்களை அன்புக்குரிய சொந்தங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் ஸ்பான் அமைப்பினராக எமக்கு மகிழ்ச்சி.
நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் இங்கே உகந்தமலைக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ கடந்த எத்தனை வருட காலமாக நீங்கள் இந்த பாத யாத்திரைன்னு நீங்கள் மேற்கொள்கிறீங்க?
நாங்கள் ஒரு 16 வருஷமாக இந்த பாத யாத்திரையை மேற்கொள்கிறோம். கோவிட் இதால் 2 வருஷம் வர இல்லாமல் போயிட்டது.
இப்போ நீங்கள் இந்த 16 வருட காலமாக தொடர்ச்சியாக நீங்கள் எங்களுடைய இந்த பாத யாத்திரையை நீங்கள் மேற்கொள்கிறீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது அற்புதங்கள் நடந்திருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது எங்களோட பகிர்ந்து கொள்கிறீங்களா?
நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு அற்புதத்தை நான் சொல்ல வேணும். அது எனக்கு மிகப்பெரிய அற்புதம். உப்பாறிலிருந்து நான் வரைக்குள்ள முன்னுக்கு 3 சுவாமிகள் நின்றவங்க. அப்போ அந்த டைம் டேட் மாற்றினபடியாக ஆட்கள் குறைய. அப்போ அவங்களுக்கு நான் அரோராண்டு சொன்னேன். அவங்க எனக்கு ஒரு ரியாக்ஷனும் தர இல்லை. அப்போ அவங்க சொல்கிற பாதையால் போனால் அவங்கள காற்று வேகத்தில் போகிறாங்க. அப்போ எனக்கு பின்தொடர இல்லாமல் போயிட்டு அப்போ வழி மாறிட்டேன். வழி மாறிக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 2.5 hours போயிருப்பேன். போய்க்குள்ளே முருகா முருகாண்டு போய்க்குள்ளே எனக்கு தெரியுது வழி மாறிட்டேனுண்டு. ஆனால் அந்த எம்பெருமான் வேலியாக நின்றார். ஒரு சின்ன பூனையும் கூட அந்த வேலியால் போக முடியாது. அது மிச்சம் மிகப்பெரிய அற்புதம். அப்போ நான் திரும்பிட்டேன். திரும்பிட்டு அடுத்த தரம் ஒரு யானை நின்றது. நானும் ஹஸ்பண்டும். அப்போ யானை அப்போ அடுத்த வழி போனோம். ஒரு எருமை இது குளுமாடு ஒன்று நின்றது. அதுவும் இல்லை. அதுக்கு அடுத்த வழியால் வந்தோம். அப்படியே உப்பாறு சரி யாரோ ஒரு ஆண்டு சொல்லி அப்போ அதில் 2 சாமிமார் வந்தாங்க. இன்னும் சாமி இதுலேயே நீங்கள் தனிச்ச நீங்கள் வழி மாறிட்டீங்களா இல்லை. அது இப்பவும் எனக்கு அந்த அற்புதத்தை மறக்கவே முடியாது.
இவ்வாறான பல அற்புதங்கள் உங்களுக்கு கடந்த 16 வருட காலங்களில் நடந்திருக்கு.
நடந்திருக்குது. ஒருக்கா ஒரு அப்பு ஒருவர் 2 கையிலையும் சுமைகளோட வாரார். அப்போ அந்த சுமைகள் அவருக்கு பாரமாக இருக்கிறபடியாக அது கை தவறி விழுகுது. விழுற நேரம் அப்போ நான் இந்த ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், ஐயோ அந்த சாமி பாவம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க என்று சொல்ல, இவர் போய் சாமி தாங்க நான் தூக்கி கொண்டு வரேன்னு சொல்ல, அவர் உடனே சொன்னார், நீர் வந்த வேலையை பாரும், எந்த வேலையை எனக்கு பார்க்க தெரியுமெண்டு. அப்போ நாங்கள் ஒரு 4 அடி வச்சிருப்போம். அந்த காட்டுக்குள்ளே யானை ஒன்று பின்னோக்கி நிற்கிது. அப்போ நாங்கள் எங்களுக்கு அந்த அவரை நான் அந்த அப்புவை நிற்கிற இடமெல்லாம் தேடினேன், அவர் இல்லை. அந்த யானையிலிருந்து காப்பாற்றுறதுக்காக தான் அவர் முருகன் வந்திருக்கிறார்.
நீங்கள் இப்போ இந்த பாத யாத்திரையை மேற்கொள்கிறீங்க. இதன் இந்த நோக்கம் என்னவா இருக்குது உங்களுடைய? இப்போ நீங்கள் இந்த பாத யாத்திரையை மேற்கொள்கிறதுக்கான நோக்கம் என்னவா இருக்குது?
நாங்கள் போக்குள்ள இப்போ வீட்டில் இருந்தோ இருக்கோ முருகண்ட நாமத்தை 1000 இல்லை லட்சம் தரம் சொல்ல முடியாது. எங்களோட மனதை ஒரு நிலைப்படுத்தி நாங்கள் வீட்டை விட்டு வந்தாங்களையே மறந்துடுவோம். குடும்பம் அது ஒன்றுமே இல்லை, தொழில் எங்களை ஜொப்பையும் மறந்துடுவோம். மறந்து அந்த முருகண்ட நாமத்தை ஆயிரக்கணக்கோ லட்சக்கணக்கோ தெரியல நடந்து போய்க்குள்ள எத்தனையோ தேவாரங்கள் பாடுறோம். அப்போ அந்த சாமி அந்த முருகனை அந்த இறைவனை நினைச்சு கும்பிட்ற ஒரு இடம் அந்த பாத யாத்திரை தான். முருகன் வந்து இறைவன் வந்து எனக்கு தெரியலை, கதிர்காமத்தில் கோயிலுக்குள்ளே இருக்கிறாரோ தெரியா, நான் அந்த நடப்பாதையில் நிறைய இருக்கிறேன். அதை நான் சொல்லுவேன்.
நன்றி. தங்களுடைய அந்த அனுபவங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டதற்கு. உங்களுடைய பயணம் இனிதாக அமையணும்னு சொல்லி எங்களுடைய அபிவிருத்திக்கான சமூக முயற்சியாளர்களின் வலையமைப்பு உங்களுக்கான அந்த பாத யாத்திரை, புனிதமான பாத யாத்திரை நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. மற்றது இந்த முருகண்ட அருளை நான் கதைக்கிறதால எனக்கு உண்மையாக காலமே சுவாமி கேட்டு வர, அம்மா என்ன மறந்துட்டீங்களோ உண்டு வேல்சாமி கேட்டார். எப்படி சுவாமி உங்களை நான் மறக்கிறதுண்டார். அவர்கிட்ட தான் நான் நிறைய இதுகளை கேட்டு பெற்றேன். நான் என்னை பேட்டி எடுத்து இந்த விஷயங்களை வெளியில் சொல்கிறதுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, தங்களது புனித யாத்திரை நல்லபடியாக நடந்து கொள்ளணும்னு நாங்களும் எங்களுடைய முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.